L&P renewable system integrator சார்பாக எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஷிப் ஆட்டோமேஷனோட பேசிக்ஸ் பார்ட் 2 பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்ட் 1 மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ship automation basics part 1 to 22 Tamil அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அதில் போயிட்டு நீங்கள் டீட்டெயில்டாக இந்த மிஸ்ட் அவுட் விஷயங்களை பார்த்துக்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் பார்ட் 2ல நம்ம என்ன விஷயங்களை டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ட்ரோல் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த பார்ட்டோட முடிவில் நம்ம என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுப்போம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு டயக்ராமில் கான்டாக்ட் சிம்பிள்ஸ் என்னெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, எலக்ட்ரிக்கல் டயக்ராம் சிம்பிள்ஸ் என்னென்ன, ஓகே, எத்தனை விதமான சுவிட்ச் சிம்பிள்ஸ் இருக்குது, ஓகே, அதே மாதிரி காயில்ஸில் எத்தனை விதமான வெரைட்டிஸ் இருக்குது, ரிலேஸில் எத்தனை விதமான சிம்பிள்ஸ் இருக்குது, அதே மாதிரி ஒரு சர்க்கியூட் பிரேக்கர்ஸோட வெவ்வேறு விதமான அப்ரிவேஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நம்மளோட டிஸ்கஷனில் நிறைய இடங்களில் நம்ம symbols, short forms, abbreviations, instruments represent பண்ணுறதுக்கு, சர்க்கியூட் பிரேக்கர்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு, connections, generators, transformers, fuses, protection monitoring relays, switches, relays, contactors, units, divers, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஒரு சிம்பிள்ஸாவோ இல்லை அப்ரிவேஷன்ஸாவோ நிறைய இடங்களில் யூஸ் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு சிம்பிளை பார்க்கும்போது ஒரு டவுட் வருது அப்படின்னா வீடியோவோட இந்த பாட்டை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக கிளாரிட்டி கிடைச்சிடும். ஸோ இப்போது நம்ம ஒரு கண்ட்ரோல் சர்க்கியூட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் equipments as well as devices இது எல்லாமே அதில் வரும். அதுதான் வந்து ஒரு சர்க்கியூட் ஃபங்க்ஷனை உருவாக்குது. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அதுக்கு ஒரு என்க்ளோஷர் இருக்கும், கண்டக்டர்ஸ் இருக்கும், ரிலே இருக்கும், கான்டாக்டர்ஸ் இருக்கும், பைலட் சுவிட்சஸ் இருக்கும், ப்ரொடெக்ஷன் டிவைசஸ் இருக்கும். இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து ஒரு கண்ட்ரோல் சர்க்கியூட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இப்போ கான்டாக்ட் சிம்பிள்ஸில் பார்த்துட்டோம் அப்படின்னா பேசிக்கலாகவே எந்த ஒரு எலிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, அது ரிலேவாக இருக்கலாம், கான்டாக்டராக இருக்கலாம், இல்லை சுவிட்சஸாக கூட இருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து NO contact இல்லை NC கான்டாக்டில் தான் ரெப்ரசென்ட் பண்ணுவோம். NOங்கிறது பார்த்தீங்கன்னா normally open contact. So ஸ்விட்ச் ஆன் ஆச்சு அப்படின்னா இது க்ளோஸ் ஆகும். ஓகேங்களா? அது எனர்ஜிஸ் ஆச்சு, காயில் எனர்ஜிஸ் ஆச்சுன்னா அது க்ளோஸ் ஆகும். அதுவே NC கான்டாக்ட்னா டிஃபால்ட்டாகவே NCல தான் இருக்கும். ஓகே, காயில் எனர்ஜிஸ் ஆகும்போது இல்லை அது டி எனர்ஜிஸ் ஆகும்போது இமீடியட்டாக இது ஓப்பன் ஸ்டேட்டுக்கு போயிடும். ஸோ மோஸ்ட்லி இந்த எமர்ஜென்சி கண்டிஷன்ஸ்க்கு எல்லாமே இந்த NC கான்டாக்ட்ஸை பயன்படுத்துவோம். Normal ஸ்விட்சிங் on and off conditions எல்லாத்துக்குமே வந்து NO கான்டாக்ட்ஸை பயன்படுத்துவோம். இது ஒரு எலக்ட்ரிக்கல் டயக்ராம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு டைரக்ட் ONLINE மோட்டார் ஸ்டார்டரோட டயக்ராம் இங்கே கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? மோட்டாரை காமிச்சிருக்கோம், டிரான்ஸ்ஃபார்மரை காமிச்சிருக்கோம், ஃபியூஸு, சுவிட்சஸ்ஸு, கான்டாக்டர்ஸு, எம்சிபிஸு, ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு சிம்பிளாகவே இதில் காமிச்சிருக்கோம். ஸோ டீட்டெயில்டாக உங்களுக்கு புரியும். இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் சில இதை வந்து நம்ம எப்பயுமே வந்து இதெல்லாமே வந்து நார்மலி ஓப்பன் கண்டிஷன்ஸில் காமிச்சிருக்கோம். இது பாருங்கள், என்சி கண்டிஷனில் காமிச்சிருக்கோம். ஸோ it means இது வந்து ஒரு எமர்ஜென்சி சுவிட்சாக ஆக்ட் ஆகும். அதனால தான் வந்து அதை வந்து நம்ம என்சி கண்டிஷன்லேயே டிஃபால்ட்டாக காமிச்சிருக்கோம். இப்போ நம்ம ஸ்விட்சோட சிம்பிள்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்விட்சை வந்து ஒன்று ஓப்பன் பாத் இல்லை க்ளோஸ்ட் பாத்தில் கரண்ட் ஃப்ளோ ஆகும் வித் டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ஸில். ஸோ ஸ்விட்ச் சிம்பிள்ஸை வந்து நம்ம நிறைய விதமாக ரெப்ரசன்ட் முடியும். லிமிட் ஸ்விட்சஸ்க்குன்னு ஒரு சிம்பிள் இருக்குது, ஃபோர்ட் ஸ்விட்சஸ்க்குன்னு ஒரு சிம்பிள் இருக்குது, pressure switches, level switches, temperature actuated switches, flow switches, selector switches அப்படின்னு சொல்லி இத்தனை வெரைட்டி ஆஃப் ஸ்விட்சுக்குன்னே சிம்பிள்ஸ் இருக்குது. இதில் வந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள்ஸ் காமிச்சிருக்கோம். ஒரு புஷ் பட்டனை வந்து சுவிட்சாக நம்ம காமிக்கணும்னா அதை எப்படி காமிப்போம், அதுவே வந்து மொமெண்ட்ரியாக இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி காமிப்போம், மெயின்டைனில் இருந்ததுன்னா அதை எப்படி காமிப்போங்கிறது டீட்டெயிலும் உங்களுக்கு இங்கே டயக்ராமில் கொடுத்துருக்கோம். அடுத்ததாக இப்போ நம்ம காயில் சிம்பிள்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்தெந்த விஷயங்களெல்லாம் வந்து அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்டார்டர்ஸு, ரிலேஸு, காண்டாக்டர்ஸ் இது எல்லாமே வந்து காயில் சிம்பிளில் தான் வந்து மேக்ஸிமம் ரெப்ரசன்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ ஒரு மோட்டார் ஸ்டார்டராக இருந்துச்சுன்னா கேஎம் அப்படின்னு சொல்லி ரெப்ரசன்ட் பண்ணுவோம். அதுவே வந்து கண்ட்ரோல் ரிலே இல்லை காண்டாக்டர்ஸாக இருந்துச்சுன்னா கே அப்படின்னு சொல்லி நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுவோம். அதே சில நேரங்களில் ஓவர்லோட் ரிலேஸும் இருக்குது. இந்த ஓவர்லோட் ரிலேயோட வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோட்டரை ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் ஓவர் ஹீட்டிங்ல இருந்து. சரிங்களா? இதுக்கு தனியாக ஒரு சிம்பிள் நம்ம வச்சிருக்கோம் with along with terminal details. ஓகேங்களா? இது வந்து ஒரு ரிலே லாஜிக்கல் ஃபங்க்ஷன். ஓகேங்களா? இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண அந்த சிம்பிள்ஸை வச்சு ஒரு லாஜிக்கல் ஃபங்க்ஷன் இதில் காமிச்சிருக்காங்க டயக்ராம். ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கூட கிளாரிட்டி கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு கண்ட்ரோல் சர்க்கியூட்டுக்கும் நிறைய விதமான அப்ரிவேஷன்ஸ் ஷார்ட் ஃபார்ம்ஸு நம்மளோட டிஸ்கஷன்லாம் நிறைய இடங்களில் யூஸ் பண்ணுவோம். ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டுக்கு ஏசின்னு சொல்லி யூஸ் பண்ணுவோம், கண்ட்ரோலுக்கு சிஓஎன்டின்னு யூஸ் பண்ணுவோம், டைரக்ட் கரண்ட்டுக்கு டிசி, ஓகே, ஃபார்வர்டுக்கு எஃப், ரிவர்ஸ்க்கு ஆர், சரிங்களா, ஆர்இசி ரெக்டிஃபையர், ரெசிஸ்டருக்கு ஆர்இஎஸ், மோட்டாருக்கு எம்டிஆர் அப்படின்னு சொல்லி நிறைய அப்ரிவேஷன்ஸை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நீங்களும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ அதோட டீட்டெயிலை தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரு ஷார்ட் ஃபார்ம்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட்ஸ் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த அப்ரிவேஷன்ஸை ரெஃபர் பண்ணிக்கலாம். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களோட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணால் என்னோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் பிஎல்சி ப்ரோக்ராமிங் கற்றுக்கணும் வித் சர்டிஃபிகேஷனோட அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் SIEMENS, ALLEN BRADLey, DELTA பிஎல்சிஸை சொல்லிக் கொடுக்குறோம், along with training with certifications உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி நீங்கள் வந்து automation industry, ship automation, building management system, building automation control சிஸ்டமில் எஸ்பெஷலாக ஜிசிசி கண்ட்ரீஸில் BUILDING MANAGEMENT SYSTEMத்தில் நீங்கள் வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அது ரிலேட்டடான பேசிக்ஸை நாங்கள் உங்களுக்கு ட்ரைனிங்ஸாக சொல்லிக் கொடுக்குறோம். வித் சர்டிஃபிகேஷன் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி EB பவரே அவைலபிளே இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் solar DC light system establish பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களுக்கு காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு விவசாய நிலங்கள் இருக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய பயிர்களை மிருகங்கள்ட்ட நீங்கள் பாதுகாக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங் போடலாம். அந்த எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங் பதிலாக சில நேரங்களில் சோலாரையே யூஸ் பண்ணி சோலார் ஃபென்சிங் உருவாக்க முடியும். ஸோ அந்த சோலார் ஃபென்சிங் தேவையான விஷயங்கள் எல்லாமே நாங்கள் ஒரு கிட்டாகவே கொடுக்குறோம். அதே மாதிரி solar on grid, off grid, hybrid application, solar street light, solar pump சர்வீசஸ்க்கு தேவையான design, installation, testing, commissioning, consultancy, training supports நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோட பேசிக்ஸ், அக்சஸ் கண்ட்ரோல் சிஸ்டத்தோட பேசிக்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எனக்கு காண்டாக்ட் டீல்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். நன்றி.